Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் ரொமான்ஸ் காமெடி கலாட்டா எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். நேற்று எபிசோட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி ஃபன் கலாட்டாவாக இருந்துச்சு. ஸ்டோரி பெருசாக மூவ் ஆகலை அப்படிங்கிறதுனால தான் நேற்று எபிசோட் சம்மந்தமாக எதுவும் ரிவ்யூ பேசலை. நேற்று எபிசோட் பார்த்துருப்பீங்க. அதாவது ரவி வந்து சுருதியை காணான்னு சொல்லி ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. சுருதியை தேடி முத்து மீனாவும் போயிருக்கிறாங்க. அங்கே அங்கே பார்த்தோம் அப்படின்னா அந்த நேரத்தில் சுருதியோட அப்பா அம்மா வந்து அந்த டென்ஷன்லேயே இருந்துகிட்டு இருக்காங்க. எல்லாரும் பார்த்தா ரவிக்கிட்ட மாறி மாறி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த டைமிங்கை வந்து அப்படியே கொஞ்சம் அப்படி அப்படியே டைமை பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக விஜயா அவங்களெல்லாம் பார்வதி அவங்களெல்லாம் வச்சு அப்படியே டான்ஸ் ஆட வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஒப்பேத்திட்டாங்க நேற்று எபிசோட். இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோம்னா அதை கண்டினியூவாக தான் அப்படியே ரன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இப்போ முத்து மீனாவும் பார்த்தோம்னா சுருதியை தேடி போகும்போது அவங்க சொன்னாங்க அந்த மாதிரி வக்கீல் ஆஃபீஸ்க்கு போயிருக்கிறதாக. அங்கே வரும்போது பார்த்தோம்னா சுருதி வந்து ரவியை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறத புரிஞ்சுக்கிட்ட முத்து மீனா அழகான விளக்கத்தை சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே சுருதி வந்து புரிஞ்சுக்கிறாங்க, ரொம்பவுமே தப்பை ரியலைஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் ஒரு ட்விஸ்ட் கொடுக்கலாம், இப்போ ஃபோன் பண்ணி சொல்ல வேணாம்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஃபங்க்ஷனில் இப்போ சுருதியோட அப்பா அம்மா வந்து ரவி கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப கோபமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக பார்த்தோம்னா சுருதி வராங்க. ஆனால் சுருதி வந்து ரொம்பவுமே அழகாக இருக்கிறாங்க அந்த காஸ்டியூமில். அந்த காஸ்டியூம் வாங்கிட்டு வரதுக்கு தான் லேட் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை சொல்லி அப்படியே எல்லாத்தையும் சமாளிச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக இருக்காங்க. அதுக்கு முத்து மீனாக்கு ச நன்றி சொல்கிறாங்க. அடுத்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. கேக்கெலாம் வெட்டி சாப்பிட்டதுக்கப்புறம் ரவியாக இருக்கட்டும் சுருதியாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே முத்து மீனாவுக்கும் ரொம்பவுமே thank பண்ணுறாங்க. அவங்கள ரொம்பவுமே பாராட்டுறாங்க. இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்தையும் பாராட்டி பேசுகிறாங்க. ரவி சுருதி ரொம்ப அழகாக ஒருத்தர் ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்கிட்டு வாழ்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இன்றைக்கான எபிசோட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு மாதிரி அப்படி செலிப்ரேஷன் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ரவி சுருதி வந்து ரொம்ப அழகாகவும் அன்பாகவும் பேசிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது முத்து மீனாவுக்கு சந்தோஷம். வழக்கம் போல் பார்த்தோம்னா மனோஜ் ரோஹிணி கொஞ்சம் கோவத்தில் தான் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்து அண்ணாமலை விஜயா நல்லா இருக்கா, சந்தோஷமாக இருக்காங்க. அண்ணாமலை பாராட்டி பேசினாங்க. விஜயா வந்து அப்படியே சமாதானம் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கத்து ரவி சுருதியாவோட அப்பா அம்மா வந்து கொஞ்சம் கோவத்தில் இருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருந்தாங்க. இப்படியா ஒரு மாதிரி ஒரு சந்தோஷமான எபிசோடாக இன்றைக்கி முடிச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க, siragadikka aasai serial நீங்கள் லேட்டாக ரிவ்யூ பண்ணுறீங்க அப்படின்னு. உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம சேனலில் முதல்ல மகாநதி, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நீ நான் காதல், அதுக்கப்புறம் ஆஹா கல்யாணம், இந்த மூணு சீரியலும் போட்டதுக்கப்புறம் தான் நான் siragadikka aasai serial பார்த்துட்டு ரிவ்யூ பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா அதை பார்த்துட்டு தெளிவாக கதையை புரிஞ்சுக்கிட்டு ரிவ்யூ பண்ணுறதுனால siragadikka aasai serial சம்மந்தமாக கதை பேசுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுது. சாரி, யாரும் கோபிச்சிக்காதீங்க. முடிஞ்சால் அந்த விஷயத்தை வந்து முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக போகிறதுக்கு பேச பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏதோ பார்த்துட்டு ஏதோ கேட்டுட்டு பேசுறதில்ல நம்ம சேனலில். உங்களுக்கு எல்லாம் நல்லாவே தெரியும். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு பார்த்துட்டு என்ன நடந்துச்சோ அதை முடிஞ்ச வரைக்கும் உண்மைக்கு நெருக்கமாக பேசுகிறதுக்கு தான் நான் ட்ரை பண்ணுவேன். அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகிடுது. எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி. பார்க்கலாம், அடுத்து நம்ம வேறு ஏதாவது புது சீரியல் பேசுறதுக்கும் ட்ரை பண்ணலாம். என்ன சீரியல் பேசலாம், புதுசாக ஆரம்பிக்கிற சீரியல் அப்படிங்கிற விஷயமே எனக்கு ஐடியா கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் தொடர்ந்து. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.